கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு ஏழரை சனியினுடைய இறுதி பகுதிக்கு அடியெடுத்து வைப்பீர்கள். அதாவது சனியானவர் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது ஏழரை சனியை மூன்று பகுதிகளாக பிரிச்சுப்போம். பன்னிரெண்டு, ஒன்று, ரெண்டு இல்லைங்களா? இந்த இடங்களில் இருந்தால் சனி பயணப்படுவதும் ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ பன்னிரெண்டில் இருப்பது முதல் பகுதி, ராசியில் இருப்பது இரண்டாம் பகுதி, இரண்டாம் இடத்தில் இருப்பது மூன்றாம் பகுதி. அதாவது பாத சனி அப்படின்னு சொல்லுவோம். ஏழரை சனியினுடைய இறுதி பகுதி. ஒரு சிலருக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போதே சிரமங்களை தந்திருப்பார். தந்திருந்தால் ராசியில் இருக்கும்போதும் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போதும் பெரும் தீமைகள் இருக்காது. ஒரு சிலருக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது சிரமங்களை தராமல் ராசியில் இருக்கும்போது சிரமங்களை தந்திருப்பார். அப்போது பன்னிரெண்டில் இருக்கும்போதும் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போதும் பெரும் சிரமங்கள் இருக்காது. ஒரு சிலருக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போதும் ராசியில் இருக்கும்போதும் சிரமங்களை தராமல் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது சிரமங்களை தருவார். அப்போது இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு சிரமம் வருமா வராதா என்பதை நீங்களே யூகிச்சுக்கலாம். சரி, பாதசனி காலில் மூட்டுகளில் கால் மூட்டுகளில் பிரச்சனைகளை தரும். அதில் ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் இப்பயே பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணபரஸ்தானம், அதாவது வருவாய் வரக்கூடிய வழியை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்தில் சனியானவள் தன்னுடைய இருள், ஒட்டுமொத்த இருள் புள்ளியை செலுத்துவதால் வாக்கில் கடுமை, நாக்கினால் பிரச்சனை இருக்கும், வாய்க்கு பூட்டு போட்டுக்கொண்டால் பிரச்சனை ஒழியும். குடும்பஸ்தானத்தில் தேவையில்லாத முடிவுகளால் அல்லது தேவையில்லாத அறிவுரைகளால் அல்லது தேவையில்லாத அல்லது தன்னுடைய நடவடிக்கைகளால் சிக்கல்கள் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே அந்யோன்யமாக அல்லது விட்டு கொடுத்து போனால் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்து பணபரஸ்தானம், வருவாய் வரக்கூடிய வழியில் சில சிக்கல்களை உண்டு பண்ணுவார். அந்த இடத்தை கவனமாக உற்று நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து விடுங்கள். அது உங்களுடைய ஜீவனத்தை நடத்தக்கூடிய அந்த வழியை அடைத்துவிடும். கவனம் தேவை. ஆகவே ஏழரை சனியுடைய இறுதி பகுதியில் இருக்கிறீர்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஐந்தாம் இடத்தில் நடக்கும். ஐந்தில் குரு மிக உண்மையாகவே சிறப்பான விஷயம். ஏன் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு அமரும் போது அந்த முன்ஜென்ம புண்ணியங்களினுடைய பலனை எடுத்து செய்வார் என்பதன் தான் அதற்கு காரணம். அங்கிருந்து கொண்டு ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பது மிக உன்னதம், நன் சிறப்பாக இருக்கும், நன்மையாக இருக்கும். ஆனால் ராகு கேது அதே மாதத்தில் மா மே மாதத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கொண்டால் ராகு ராசிக்கே வருவார். இருந்தாலும் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை இங்கே பதிவதால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் மந்த நிலை இருக்கும், குதர்க்கமாக யோசிப்பீர்கள். ஒரு ஒரு முடிவை பல முறை யோசித்து அதை இறுதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் கேது ஏழில் பெயர்ச்சி ஆவார். ஏழு என்பது கலஸ்தரஸ்தானம். திருமண உறவுகளில் பிரச்சனை இருக்கும். திருமண மத்தத்திற்கு செல்லக்கூடியவர்களுக்கு, அதாவது அதாவது கல்யாணம்னு சொல்கிறோம் இல்லையா, கல்யாண ஏற்பாடுகளில் பிரச்சனைகள் இருக்கும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் அவர்களுடைய இஷ்டத்திற்கு செயல்படாமல் அவர்களுடைய மனதை புரிந்து அதற்கேற்ப செயல்படுங்கள். அது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தரும். அதே போல் கூட்டுத் தொழிலில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நண்பர்களிடையே கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஆக மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஆக மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு அனைத்து கோள்களும், அதாவது கோள்களுடைய பெயர்ச்சிகளும் சிறப்பாக இல்லை. குரு மட்டும் நன்மை செய்வார். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.